நீங்கள் ஆதரவு தெரிவிக்கலாமா, வாக்கு செலுத்தலாமா என்று லேசா ஒரு திட்டம் போட்டு விட்டு போயிட்டாரு. நம்ம எல்லாம் சேர்ந்து கூடி ஒரே குத்தா குத்தி திமுக ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு ஒரே ஆண்டு காலத்துல எந்த ஆட்சி அண்ணா திமுக மோசமான ஆட்சி, கெட்ட ஆட்சி என்று திமுக வாக்களித்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர வைத்த மக்கள் ஒரே ஆண்டு காலத்துல ச்சே, அண்ணா திமுக எவ்வளவோ பரவாயில்லையா. நேற்றுக்கு ஒரு பள்ளி மாணவி, 12 வயது மாணவிய ஒரு 3 ஆசிரியர்கள் சேர்ந்து அந்த குழந்தைய கற்பழிச்சு, கழிவறையை வச்சு கற்பழிச்சு அந்த பிள்ளைய மாசமாக்கிட்டான். யாரு? ஆசிரியர்கள். என்னாச்சுங்க இது? இது என்னாச்சு? இது மண்ணா போன ஆட்சின்னு சொல்லாம வேற என்ன சொல்றது நாங்க? அப்ப நாம இவர்கள் திரும்ப திரும்ப நமக்கு ஆசை வார்த்தைகளை ஊட்டி ஊட்டி, நாங்க வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம், நாங்க வந்தா விவசாயம் நாங்க கைப்பற்ற மாட்டோம், 8 வழிச்சாலையை கொண்டு வர மாட்டோம், எல்லாவற்றையும் சொல்லி எதையெல்லாம் கொண்டு வர மாட்டோமோ என்று நம்மிடத்திலே சொன்னாரோ, வாக்குறுதி அளித்தாரோ, அது எல்லாவற்றையும் இப்ப நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. அப்ப இந்த ஆட்சி நம்ம என்ன செய்யணும்? அகற்றணும். அதுக்கு என்ன செய்யணும்? மறுபடியும் அதிமுகவா? என்னங்க நம்முடைய மனநிலை? எவன் சரியில்லை என்று இவனுக்கு வாக்களித்தோமோ, இவன் சரியில்லை என்று மீண்டும் அவனுக்கு வாக்களிக்க போறோமா? இதுதான் நம்மிடத்துல இருக்கிற மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதாவது ரெண்டு பேரும் மாறி மாறி கற்பழிப்பாங்க. என்ன சொல்றீங்கன்னா, இப்போ நம்மளாம் ஜாதி பத்தி பேசக்கூடாதுங்க. தேவேந்திர வேளாளரே பரமசிவத்தை பாருங்க, சாதியை பத்தி பேசிட்டு இருக்காருயா. கரும்புலி கண்ணனை பாருங்க, அங்க கோனார் கோனார்னு பேசிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, அவரு மறவர் மறவர்னு பேசிட்டு இருக்காருயா. இந்த பாருங்க, ஒரு பரவர் பரவர்னு பேசிட்டு இருக்காருயா. இந்த பாருங்க, ஒரு கள்ளர் கள்ளர்னு. ஏ தமிழர்கள், பூர்வக்குடி தமிழர்கள் நாம் எல்லாம் பேசினால் சாதியவாதிகள், சாதிய சிந்தனையாளர்கள். ஆனால் நேற்றைக்கு ராணிப்பேட்டையில ஐயா காந்தி அவர்கள், கடற்துறை அமைச்சர் காந்தி அவர்கள் பக்கத்துல மேடையில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் தான் சொல்றாரு, அவரு நம்மால நாயுடு, ஆனா எனக்கு ஓட்டு போட மாட்டாரு. யார் சொல்றா? ஒரு நாயுடு இன்னொரு நாயுடு பார்த்து, அதுவும் ஒரு அரசு பள்ளி விழா, பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களுக்கு போதிக்க வேண்டிய இந்த அமைச்சர் பெருமக்கள், அவரே எங்க சார் நாயுடு, நாமெல்லாம் பேசினா சாதியவாதிகள், சாதிய வெறியர்கள், கலவரத்தை தூண்டுபவர்கள். ஆனா அமைச்சர்லாம் பேசலாம், அது வந்து நல்ல சிந்தனை, மாணவர்களுக்கு நல்ல அறிவுரை போட்டுதாங்க. ஐயா கே நேரு அவர்கள் ரெட்டி மாநாட்டுக்கு போவாரு. ரெட்டி மாநாட்டுக்கு போய் என்ன விடுதலை பத்தி பேசுவாரு? நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், ரெட்டிகளெல்லாம் சங்கங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், நாம எப்பொழுதும் ஆட்சி அதிகாரத்திலே இருக்கணும்னா நாம ரெட்டிகள் எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு பேசுவாரு. இப்ப யார் சாதியவாதிகள்? ஆக சிறந்த யாரெல்லாம் ஜாதியை ஒழிப்போம் ஜாதியை ஒழிப்போம் என்று பேசி தீர்ந்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் திட்டக்காரர்களும். இவர்கள் ஒழித்ததெல்லாம் தமிழ் சாதிகளை மட்டும் குறிவைத்து ஒழித்தார்கள். இங்கே பசுபதி பாண்டியன் அவர்கள் பள்ளராக இருப்பார், இங்கே இமானுவேல் சேகரனார் பள்ளராக இருப்பார், நம்முடைய முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேவராக சித்தரிக்கப்படுவார், தீரன் சின்னமலை கவுண்டராக சித்தரிக்கப்படுவார். ஆனால் இவர்கள் ரெட்டியாகவும் நாயுடாகவும் அமைச்சர் பதவியில இருந்து கொண்டு வலம் வருவார்கள். மொழி சிறுபான்மையினர் இவர்கள் எல்லாம் ஆனால் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். நாம ஏன் இடஒதுக்கீடை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடை பத்தி ஏன் பேசுறோம்? தமிழர்கள் நாம் இன்றைக்கு அருமையாக இந்த இடத்துல நின்று போராடக்கூடிய இடத்திலே நிற்கிறோம். யாரு? தமிழ்நாட்டினுடைய பூர்வக்குடி தமிழர்கள் நாம் போராட்டவாதிகளாக போராட்ட களத்திலே தினந்தோறும் தமிழ்நாட்டு வீடுகளிலே கத்தி பேசிக் கொண்டிருக்கின்றோம். பூர்வக்குடி தமிழர்கள் நாம். ஆனால் இந்த நாட்டிற்கு வந்து குடியேறிய இந்த நாயுடுக்கள், நான் சொல்ற அமைச்சர்களை சொல்றேன், அதுக்காண்டி மக்களை இழிவா பேசுறேன், அப்படி பேசுறேன் இப்படி பேசுறேன்னு சொல்லக்கூடாது. மொழி சிறுபான்மையினர்கள் இந்த நாட்டிற்கு வந்து குடியேறி அண்டி ஒண்டி பிழைத்து வந்த இவர்கள் அதிகாரத்தில் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள் என்றால் எப்படி? அதுதான் சொன்னேன், லேசா கிட்ட போட்டு விட்டு போட்டு விட்டு தேவரையும் தேவேந்திர வேளாளர்களையும் மோத விட்டு தன் சொந்த அருவாளுக்குள்ளே ரத்த யுத்தத்தை நடத்திவிட்டு அதிலே குளிர் காய்ந்து வாக்கை பெற்று அதிகாரத்திலே அமர்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த நாட்டின் பூர்வகுடி தமிழர்கள் நாம் இவர்களிடத்திலே கையேந்தி நின்று பிச்சை கேட்டு, எனக்கு தண்ணி இல்ல, எனக்கு மின்சாரம் இல்ல, எனக்கு பஸ் வசதி இல்ல, எனக்கு வீடு இல்ல, பட்டா கொடு, அது கூட, இது கூட, மருத்துவமனையில மருத்துவர் இல்லை, எண்ணற்ற சிக்கல்களுக்காக இவர்களிடத்திலே கையேந்தி நின்று பிச்சை எடுக்கும் சூழ்நிலை இந்த மொழி சிறுபான்மையர் நம்மே தீர்த்திருக்கிறார் என்றால் தமிழர்கள் நாம் எவ்வளவு பெரிய இழி நிலையில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை என்னுடைய உறவுகள் கூடியிருக்கின்ற உறவுகள் சிந்திக்கணும். என்னப்பா சிந்திக்கிட்டே இருக்கோம், என்னப்பா பண்றது?
ஒரு 300 ரூபாய் கொடுத்துடலாம், ஒரு 500 ரூபாய் கொடுத்துடலாம், ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்துடலாம். அப்படியே பழகிட்டோமப்பா. சாயந்தரம் குவார்டர் அடிக்கணும்னா கை காலெல்லாம் நடுங்குதப்பா. அது திமுக காரன் வந்து 500 ரூபா தரம்பியா, ஒரு குவார்டர் வாங்கி தரம்பியா, ஒரு பட்டின பிரியாணி உண்டுன்னா தன்னால போய் உதயசூரியன்ல ஓட்டு போடுறதப்பா. நாங்கள் அப்படி ஆயிட்டோமப்பா. தமிழர்களை நீங்கள் அப்படி ஆகவில்லை, உங்களை மடைமாற்றி அப்படி ஆக்கி வைத்திருக்கிறது இந்த திமுக அரசு, அண்ணா திமுக அரசு. தினந்தோறும் நம்மளை குடிப்பவர்களாக வைத்திருக்கிறார்கள். ஒன்னால குடி தமிழகத்தை தமிழர்களை போல உலகத்திலே உழைப்பில் சிறந்தவன், அறிவில் சிறந்தவன், ஆற்றலில் சிறந்தவன் ஒருவன் இந்த பூமி பந்திலே கிடையாதுங்க. ராஜராஜ சோழன் கட்டிய பெருவிநாயகர் கோயில எவங்க கட்டினா? எந்த வட இந்திய இந்திக்காரன் கட்டினா? தமிழர்கள் நாம் கட்டியது. கரிகால் பெருவள சோழன் கட்டிய கல்லறையை எந்த வட இந்திய நாட்டிலிருந்து வந்தான் கட்டினான்? நாம் தமிழர்கள் கட்டியது. இங்கே தமிழர்கள் தான் உழைப்பிலும் அறிவிலும் ஆற்றலும் சிறந்து விளங்கிய தமிழர்களை குடிக்கு அடிமையாக்கி பழக்கப்படுத்தி விட்டுவிட்டு தமிழனா வேலைக்கே வர மாட்டாங்க. பாருங்க, சனிக்கிழமை சம்பளம் ஆனோம்னா புதன்கிழமை காசு தீர்ற வரைக்கும் குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள படுத்துக்கிறாங்க. சரி, நம்மளை குடிக்க வச்சு கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டு நம்ம மேலேயே பழிய போட்டு வட இந்தியாவிலிருந்து பல கணக்கான கோடி மக்களை இங்கே கொண்டு வந்து இறக்கிருக்கான். நான் ஒரு தையல் கலைஞரா இருக்கேன். கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் கம்பெனில ஒரு டெய்லரா பணிபுரிகிறேன். ஈரோட்டில் வேலை பார்த்துட்டு தான் வர்றேன். கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் பணிபுரிய பெரிய நிறுவனம் அது. அது தமிழர் நிறுவனம், கவுண்டர் தான் வச்சிருக்காரு. ஆனால் 2000 பேர்ல 1900 பேரும் வட இந்தியர்கள். நான் போய் தச்சுக்கிட்டு இருப்பேன். என்னை வேலை வாங்குவது, எனக்கு சம்பளம் போடுவது, என்னை அதட்டுவது, என்னை திட்டுவது எல்லாம் வட இந்தியர்கள். என்ன நடக்கும்? இந்த சென்னையில காவல்துறைய ஓட ஓட விட்டு அடிச்சா வட இந்தியக்காரன். காவல்துறைய பெருந்துறை சிப்காட்ல போலீஸ ஓட ஓட விட்டு அடித்தா இந்திக்காரன். எது மொழி சிறுபான்மையாக இங்கே வந்து அமர்ந்து கொண்டு பூர்வக்குடி தமிழர்கள் நம்மை அடிமையாக ஆக்கி வைத்திருக்கிற இந்த திருட்டு கயவர் கூட்டம் நம்மை பார்த்து சொல்லுகிறது, குடிகாரர்கள், குடிகாரர்கள், குடிகாரர்கள். குடித்தவன் எவன்டான்னு கேட்டா விஞ்ஞானிகள் தான் பேசுவான். அவன் என்ன, உன் வாயில வந்தா ஊத்துதான், உன் வாயில வந்தா ஊத்துதான். ஏண்டா அயோக்கிய அறிவுரிகளே, படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடத்துல எதுவுமே கெட்டது தாங்க நம்மளுடைய கைகளுக்கு சீக்கிரம் தென்படும். செல்போன் இருக்கு கையில, உலகத்தில் ஆகச் சிறந்த அறிவை நாம் அதில் பெறலாம். ஆனால் நம் கைகள், இளைஞர் கைகள், சிறார் கைகள், ஏன் அமைச்சர் கருணாநிதி மந்திரி மந்திரிகள் கூட செல்போன்ல ஆபாச தான் பார்க்கிறான்.
அறிவை எவனாவது வளர்க்குறானா அந்த செல்போன்ல? இல்ல இல்ல. எது தீயதோ எது கெட்டதோ அதைத்தான் நம் கைகள் சட்டென பற்றும். அதனால் நம்மளை குடிகாரர்களாக மடைமாற்றி வைத்துக் கொண்டு இவர்கள் இப்படி செஞ்சா இவர்களை சும்மா விடலாமா? மொழி சிறுபான்மை இருக்கிற ஆகப்பட்ட சிறுபான்மையினர்கள் கருணாநிதி குடும்பம் தாங்க. ஒரே ஒரு டாரஸ் லாரி, எங்க அண்ணன் பரமசன் டிரைவர் இருக்காரு, அவரை கொண்டு போய் லாரியை வாசல்ல விட்டுட்டு ஏத்துனா ஒட்டுமொத்த குடும்பமே லாரியில் ஏறி ஆந்திரா கொண்டு போய் இறங்கிட்டு வந்துடலாம். ஆகப்பெரும் சிறுபான்மைவாதிகள் 5 முறை ஆட்சி கட்டிலே, அவருடைய பையன் 6வது முறை ஆட்சி கட்டிலே இருக்கிறார் என்றால், எங்க அண்ணன் மூர்த்தி என்ன ஆண்ட பரம்பரை சொல்லிட்டு மறுநாள் ஸ்டாலின் மடியில பேண்டிட்டு இருந்த பேண்டை இன்பநிதிக்கு தொடச்சு விட்டா அப்புறம் நேரம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அடிமை சாசனம் எழுதி விட்டு ராஜபாளையத்தில் எம்எல்ஏ ஒருத்தர், அதனால இப்ப எம்எல்ஏ இல்லை, அவன் சொல்றான் இன்பநிதிய முதலமைச்சர் ஆக மாட்டாங்க. டேய், அதுக்கு நீயே பேசிட்டுடா, நீ எதுக்குடா உயிரோட இருக்கணும்? பாரேசியா. அதான் இடஒதுக்கீடு ஏன் கேட்கிறோம்னா, இந்த மாதிரி மொழி சிறுபான்மையினர்களால் தமிழர்கள் பெரும்பான்மை இந்த சமுதாயத்தில் தமிழர்களுக்கு இருக்க இடம் இல்லை. தினந்தோறும் போராட்ட களத்திலே நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் எது ஒன்றும் செய்யாமல் கலைஞரும் உதயநிதியும் ஸ்டாலின் ஐயாவும் ஆட்சி அதிகாரத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாம் என்ன செய்ய போறோம் என்பதுதான் இந்த இட ஒதுக்கீடுகிற நோக்கமாக இருக்கும். உண்மைதானே? 1840ல முதல் முறையாக ஆங்கிலேய ஆட்சி காலத்துல ஒரு 3 பார்ப்பனர்கள் குடும்பம். அப்போ வந்து மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படல, சித்தூர் மாவட்டம் இருந்துச்சு. அந்த மாவட்டத்திலேயே ஒரு மூன்றே மூன்று பார்ப்பனர் குடும்பம். அந்த குடும்பத்துல 47 உயர் பதவியில அமர்ந்துட்டான். எத்தனை பதவியில? வெறும் 3 குடும்பம் ஒரு ஒட்டுமொத்த மாவட்டத்தையுமே தன்னுடைய கைகளுக்குள்ளே வைத்திருக்கின்ற உயர் பதவிகளை கையில வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டிட்டு இருந்தான். அப்பதான் நம்ம செனட் சபைக்கு அங்கிருந்து ஒரு கடிதம் எழுதுறார். இந்த மாதிரி இந்தியாவில் அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாருமே உயர் பதவியிலே இல்லை, அது உயர் பதவியில ஒருவர் கூட இல்லை. ஆகவே இதை ஒரு வரையறைக்குள் நீங்கள் கொண்டு வரணும்னு செனட் சபைக்கு கடிதம் எழுதுறார். அப்போ அந்த கடிதத்தை அந்த அன்றைக்கு சித்தூர் மாவட்டத்துல சாகு மகாராஜான்னு ஒரு ராஜா ஒருவர் இருக்கிறார்.
அவர்தான் முதல் முதலில் அதை அந்த இட ஒதுக்கீடு என்பதை அறிமுகம் செய்தார். அவருடைய அரண்மனையில் பார்ப்பனர்கள் ஒருவர் கூட அனுமதிக்காமல் அனைத்து மக்களையும் அந்த அரண்மனையில் பணியாளராக மாற்றி காட்டினார் அந்த மகாராஜா. அதற்கு பின்பாகத்தான் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த மண்டல் கமிஷனுடைய தீர்மானத்தை ஐயா VP Singh அவர்கள் நடைமுறைப்படுத்தினார். நடைமுறைப்படுத்துவதை எதிர்த்து நின்று அந்த ஆட்சியாளரை ஐயா VP சிங்கை ஆட்சி விட்டு எழுந்து ஓட வச்சதை யார் தெரியுமாங்க? இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை என் மக்கள் மறந்து விடாதீர்கள். இடஒதுக்கீடே இருக்கக்கூடாது. பார்ப்பனர்களை தவிர இந்த நாட்டின் உயர் பதவியிலே, அரசாங்க பதவிகளிலே எவனும் இருக்கக்கூடாது என்ற ஒற்றை சிந்தனையுடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை என் தமிழ் மக்கள், தமிழர்கள் சிந்திக்கணும். இன்றும் அந்த நிலைதான் தொடருது. அம்பேத்கர் அவர்கள் ஐயா சொன்னது போல, ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சட்ட வரைவை ஏற்படுத்திவிட்டு இனிமேல் இந்த இடஒதுக்கீடு ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிற நிலை வந்த போதுதான் இவன் என்ன பண்றான் பிஜேபி இப்போ கடந்த முறை ஆட்சியில் இருக்கும்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல, அதாவது வருமானத்துக்கு ஏற்ப பார்ப்பனர்களுக்கு வருமானத்துக்கு ஏற்ப இந்த பிரிவு சாதி பிரிவு கொடுக்குறாங்க, தனி இடஒதுக்கீடு. ஏண்டா பார்ப்பனருக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்குற, எங்கிருந்தோ வாழ வந்தவனுக்கு. ஆனா இந்த பூர்வகுடி மக்களுக்கு இன்றும் அடிமைத்தனமாக வச்சிருக்கா எப்படி? சரி, இடஒதுக்கீடு கொடுத்துருக்கல, அது நியாயமானதா இருக்காங்க? இடஒதுக்கீடு நியாயமானதா இருக்குதா? 1964 65 தான் அந்த இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துறாங்க. அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் வெறும் 30 கோடியோ 40 கோடியோ கொண்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் 180 கோடி மக்கள் இருக்கின்ற இந்த நாட்டு மக்களுக்கு 40 கோடி மக்களுக்கு இருக்கிற அதே இடஒதுக்கீடுனா இது எப்படி சாத்தியம்? இந்த இடஒதுக்கீட்டால் யாருக்கு என்ன பயன்? மட்டும்தான் இடஒதுக்கீடு. ஐயா முடிச்சிடுறாங்க, ரொம்ப நெருக்கடி கொடுக்காதீங்க. இப்பதான் பேச ஆரம்பிச்சோம், 2 நிமிஷம் முடிச்சிடலாம் ஐயா, நெருக்கடி கொடுக்காதீங்க தயவு செய்து. கேரளாவுல மலையாளிகள் மலையாள மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு. கர்நாடகாவிலே கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் அங்கே இடஒதுக்கீடு. மகாராஷ்டிராவிலே அப்படித்தான், இப்படி எல்லா தெலுங்கானாவில் அப்படித்தான், ஆந்திராவில் அப்படித்தான். ஆனால் தமிழ் அங்கே இருந்த தமிழர்கள் கர்நாடகா நிறைய இருக்காங்க, அங்க ஆந்திராவில் இருக்காங்க, தெலுங்கானாவில் இருக்காங்க, கேரளா இருக்காங்க. அங்க எப்படி தெரியுமா நமக்கு இடஒதுக்கீடு? மொழி சிறுபான்மை என்ற அடிப்படையில ஒரு 3 விழுக்காடு 4 விழுக்காடு மொத்தத்துக்கு கொடுக்குறான். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. எங்க உறவுகளே, இங்கே நாங்கள் வந்து மொழி சிறுபான்மையினர் என்று சொல்லிக்கொண்டு அந்த அதுலேயும் சீட்டை பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து நானும் தாழ்த்தப்பட்டவன், நானும் பிற்படுத்தப்பட்டவன் சொல்லி அது நான் இடத்தை பிடிச்சிக்கிட்டு தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு என்பதே காணல் நீராக போய்விட்டது. அப்புறம் என்ன சொல்றோம்? இந்தியா முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நீ சாதி வாரி கணக்கெடுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூறுகிறார்கள், சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றுகிறார். எதுக்கு? சாதி வாரி கணக்கெடுப்ப மத்திய அரசு நடத்த சொல்லி. தமிழ்நாட்டு அரசாங்கமே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி கொள்ளலாம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கிறது. பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பு அறிவித்து விட்டால் இந்தந்த சாதியை எத்தனை பேர் இருக்காங்க, தெலுங்கானாவிலே இதோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அறிவிச்சுட்டான். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இங்கே நாயுடுகள் சிறுபான்மையினர், இங்கே ரெட்டிகள் சிறுபான்மையினர்கள், இங்கே அருந்ததியர் சிறுபான்மையினராக மாறி போய்விடுவார்கள். அதை எப்படி நம்ம ஏன் காட்டணும்? இங்கே தமிழர்களே சிறுபான்மையாக இருக்கட்டும் என்றுதான் மத்திய அரசு மேல ஒரு பழைய தூக்கி போடுறான். அப்போ இது நம்மிடத்திலே வாக்கை வாங்கி கொண்டு தமிழர்களை திட்டமிட்டு ஏமாற்றும் கொடும் செயல் அல்லவா இந்த செயல். அதனால்தான் நாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியை இது தமிழர்களுக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழகம் தமிழ்நாட்டிற்கும் பேராபத்தான கட்சி என்று நாங்கள் பதிவு செய்கிறோம். ஒண்ணும் பேச விட மாட்டாங்க. எங்க ஊர்ல நான் ஏதாவது அனுமதி போனாங்களா, காவல்துறை ஆய்வாளர் உடனே ஒரு பேப்பர் கொடுத்தாரு, நீ இந்த டாபிக் தாண்டி எதுவும் பேசக்கூடாது. வாசிக்கணும் ஒரு கூட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்க பேசுறதோ எனக்கு ஒரு தடை, உடனே கையெழுத்து வாங்கிடுவாங்க. அவங்க ஒரு வாட்டி சாலை சரியில்லைன்னு போராடுறாங்க, அனுமதி கேட்கறேன், தம்பி கரும்புலி நீ சாலையை தவிர வேற எதுவுமே பேசக்கூடாது. சரியா, நான் எதுவுமே பேச மாட்டேன் ஐயா. வந்தாச்சு, மைக்கு முன்னாடி நின்னாச்சு. சாலையே சாலையே நீயாக ஏன் இப்படி குழி தோண்டி உன்னை நீயே மூடிக்கொள்கிறாய்? கல்லே கல்லே நீ ஏன் மழை பெய்தாய் வெளியே தென்படுகிறாய்? சாலையே சாலையே நீ ஏன் இன்றும் மழை பெய்தால் சுருங்கிக் கொண்டே வருகிறாய்? இப்படியாக பேசிட்டு போக முடியும்? இடஒதுக்கீடுனா என்ன காரணத்தால அது இடஒதுக்கீடு வேண்டும்? என்ன காரணத்தினால் இடஒதுக்கீடு தமிழர்களுக்கு கிடைக்கிறது? பேசணுமா வேண்டாமாங்க? ஒண்ணும் இல்லைங்க, ஐயா ஸ்டாலின் உறவுல விற்க மாட்டேன்னு சொல்லிட்டோங்க. உண்மையிலே அவர் விற்க வச்சிருக்காரா இல்லையா? மனசாட்சி உள்ள பெரியவங்க சொல்லுங்க. அவரே தலையில முடி இல்ல, விற்க வச்சிருக்காருங்க. ஒரு கூட்டத்துல உணர்ச்சி போட்டு விற்க மாட்டேன் அப்படின்ட்டேன். பூரா 5 மணி காலைல தனிப்படை வந்து என்னை தூக்கி போய் கைது பண்ணி மத்திய சிறையில பாலை சிறையில 15 நாள் உள்ள அடைச்சிட்டாங்க.
வாயை திறந்தால் சிறை, எழுதினால் சிறை தடை. கருத்து சுதந்திரம் என்பதே இந்த நாட்டில் இல்லை. கருத்தை நெருக்கிற சுதந்திரத்தை தவிர இந்த நாட்டில் என்ன சுதந்திரம் இருக்கு? கஞ்சா வியாபாரிக்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் இருக்கிறது. கள்ளச்சாராயம் விற்பவனுக்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் இருக்கின்றது. மால் கொள்ளையை அடிப்பவனை, ஆட்டை திருடுபவனுக்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் இருக்கின்றது. என் மலையை வெட்டி அறுத்து தினந்தோறும் கேரளாவுக்கு கடத்தி கொண்டிருக்கின்றான், அவனுக்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் எங்களை போன்ற போராளிகளுக்கு மலையை வெட்டாதே, சிறை, புடி உள்ள தூக்கி போடு, சாலையை சரியா போடு, தூக்குடா உள்ள, ஸ்டாலின் விமர்சனம், திமுக விமர்சனம் பண்றா, தூக்குடா இவனை, சிறையில போடுறான். என்ன நடக்கும் முறை இது? இது ஜனநாயக நாடா? ஆனால் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது எது வேண்டுமானாலும் பேசலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம், எது வேண்டுமானாலும் எழுதலாம். என்னங்கய்யா ஒரு நியாயம்? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம் ஐயா. பாவம் பரிதாபப்பட்ட பிள்ளைகளே, எங்களை கொஞ்சம் அனுமதிச்சு விடுங்க. ஏன் நாங்கள் எங்கள் மக்கள் அருமையான மக்களிடத்திலே கூறுவதற்கே வேறு வழி இல்லை. எங்களுக்கான ஒரே ஒரு ஆயுதம் இந்த மைக், இந்த ஒலிவாங்கி மட்டும்தான். இந்த சுதந்திர நாட்டிலே எங்கள் கைகள் துப்பாக்கி ஏந்தாது. இந்த துப்பாக்கி ஏந்துவதற்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் கிடையாது, அவர்கள் கிடையாது. ஆகவே எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரே ஆயுதம் இந்த ஒலிவாங்கி. இந்த ஒலிவாங்கி மூலியமாகத்தான் என் மக்களிடத்திலே என்னுடைய பரப்புரையை நான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஓட்டுக்கு காசு வாங்காத, ஓட்டுக்கு காசு வாங்கினா நீ உன் காசையை உனக்கு கொடுத்துட்டு உன் ஓட்டையை அவன் பெற்றுட்டு அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு தண்ணி வரலன்னா நீ ரோட்ல ஏறி போராட முடியாது. சாலை சரியில்லைன்னா உன்னை வீதியில் வந்து போராட முடியாது. மின்சாரம் தடை என்றால் உன்னால் ரோட்டுக்கு இறங்கி போராட முடியாது என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்கள். அப்போ என்ன செய்ய கூடாதுன்னு சொல்றான்? நாங்க மக்களை உணர்ச்சி தூண்டி விட்டு கலவரத்தை பண்ண சொல்றோம். இல்லை, என் அறிவார்ந்த உறவுகளே, காவல்துறை நண்பர்களே, காசு வாங்காதீங்க, ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க என்று சொல்வதற்கு தடை என்றால் இது என்ன நாடு? என்ன? அதான் நாங்கள் சாதிய சிந்தனைகள் இல்லை, எங்கள்கிட்ட சாதிய பார்வை ஒருபோதும் கிடையாது. ஏன் ஒரு தேவேந்திர வேளாளருக்காக கோனார் நான் ஏன் குரல் கொடுக்க வந்திருக்கேன்? ஏன்? நாங்கள் எல்லாரும் தமிழர்கள், ஒரு தாய் குடியின் பிள்ளைகள் நாங்கள். அதனால்தான் இந்த கோனார் குடியை சார்ந்தவன் தேவேந்திர வேளாளர்களுக்கு வந்திருக்கேன் குரல் கொடுப்பதற்காக, துணை நிற்பதற்காக. இந்த கூட்டத்தில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் தேவேந்திர வேளாளர்கள் எங்கெல்லாம் கூட்டம் போடுகிறார்களோ, எங்கெல்லாம் பட்டியலினத்திலிருந்து வெளியேற்ற போராட்டம் நடத்துகிறார்களோ, அங்கெல்லாம் இந்த கரும்புலி கண்ணன் கோனார் களத்திலே நின்றிருக்கிறான், நிற்பான். ஏன்? காரணம் என் சகக்குடித்தோழர்கள். தமிழிலே தான் இருக்குது. சாதியும் தமிழ் இல்லை, தமிழர்களுக்கு சாதி இல்லை. ஏன் சாதி இல்லை? நாங்கள் குடிக்காரர்கள். எடக்குடி, மரக்குடி, பள்ளக்குடி, மரக்குடி, கொரக்குடி, வண்ணாக்குடி, நாசக்குடி, இப்படி குடியாக இருந்த தமிழர்கள் நாங்கள் இன்றைக்கு சாதியாக மாறியது எப்படி? எங்களை சாதியவாதியாக மாற்றி அமைத்தது யார் என்ற கேள்வியை என் மக்களிடத்திலே எழுப்ப வேண்டும். அதனால்தான் நாங்கள் இந்த களத்திலே வந்து நிற்கின்றோம், பேசுகிறோம். ஆகவே என் உறவுகள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் உறவுகளே, முடிச்சேன் ஐயா, ரொம்ப இருக்கிறாங்க, முடிச்சிடறேன். என் உறவுகளே, நாங்கள் இந்த நாட்டின் பூர்வகுடி மக்கள். எங்களை பள்ளராக பார்க்காதீர்கள், கோணராக பார்க்காதீர்கள், மறவராக பார்க்காதீர்கள். ஆகவே தமிழராக எங்களை பாருங்கள். சாதிய சிந்தனையை சாக்கடையில் போட்டு மிதித்தெறியுங்கள் என்று கூறி, புரட்சிகள் தோற்றதாக வரலாறு கிடையாது, புரட்சிகள் தோற்றதாக வரலாறு கிடையாது. புரட்சிகள் வெல்லட்டும், புரட்சிகள் வெல்லட்டும். தமிழர் குடியை சார்ந்த ஒருவர் மட்டுமே இந்த இனத்தை ஆளட்டும், வாழட்டும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.